ஒரு அழகான பச்சை தோட்டத்துல ஒரு ஸ்பெஷல் பள்ளி இருந்துச்சு. அது சாதாரண பள்ளி இல்ல, அது பழங்களின் நண்பர்கள் பள்ளி. ஆப்பிள் அண்ணா எல்லாருக்கும் உதவி பண்ணும் நல்லவன். வாழைப்பழம் பாப்பா எப்பவும் ஜாலி ஜோக்ஸ் பேசுவான். ஆரஞ்சு சின்னு டான்ஸ் பண்ண ரொம்ப பிடிக்கும். பேரிக்காய் பாபு நல்ல ஐடியா சொல்லும் புத்திசாலி. பிளம் பிங்கி கொஞ்சம் அமைதி, ஆனா ரொம்ப ஸ்வீட். ஒரு நாள் வானம் கருமையா மாறிச்சு. வாழைப்பழம், "ஐயையோ, மழை வந்தா நம்ம விளையாட்டு போச்சே." ஆரஞ்சு சின்னு, "ஹேய், கவலைப்படாதே, நாம எல்லாரும் சேர்ந்து ஏதாவது பண்ணலாம்." பேரிக்காய் பாபு, "நம்ம பெரிய இலைகளை எடுத்து ஒரு குடை மாதிரி பண்ணலாமா?" ஆப்பிள் இலைகளை மேல பிடிச்சான். வாழைப்பழம் கயிறு கொண்டு கட்டினான். ஆரஞ்சு ஓடி ஓடி இலைகள் கொண்டு வந்தது. பேரிக்காய் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுத்தது.
Look, the umbrella is finished!
plum Pinky தண்ணி கொடுத்து உதவியது.
And just in time for the rain!
சில நிமிஷத்துல ஒரு பெரிய இலை குடை Ready.
Yay, we did it!
மழை கொட்டி கொட்டி பெய்யுது. ஆனா பழ நண்பர்கள் எல்லாரும் குடை கீழ சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. மழை நின்றதும் வானவில் வந்தது. பிளம் பிங்கி, "நாம் தனியா இருந்தா நனைஞ்சிருப்போம். சேர்ந்து இருந்ததால சந்தோஷமா இருந்தோம். அனைவரும் சேர்ந்து, நண்பர்கள் இருந்தா எந்த பிரச்சனையும் கஷ்டமில்ல."
Goodbye, everyone. See you next time.